சிவாய நம. திருச்செல்லும் சிவ அன்பின் இனி நற்காலை வணக்கம். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. இன்னைக்கு அருமையான நாளுங்க. அட்சய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய உன்னதமான நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நகை வாங்கினா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை உருவாக்கிட்டு இருக்காங்க இந்த நகை விற்கிறவங்க அத்தனை பேருமே. நம்மளும் ஆச்சாரி தான், நகை வேலை செய்கிறவங்க தான். இருந்தாலும் வந்துட்டு இது உண்மையான தெரியல. ஆனால் மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தான தர்மங்கள் புண்ணியங்கள் இதெல்லாம் செய்தாலும் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவான்றதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. நகை வாங்கிட்டா மட்டும் சந்தோஷம் வந்துடும், மகாலட்சுமி வந்துடும் கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கும் போது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நகை வாங்கிட்டா எல்லாமே கிடச்சிரும்னு நினைக்கிறது ஒரு அறியாமைங்க. நகை வாங்குறவங்க நம்ம அங்கேயே தான் அப்படியே தான் நின்றுட்டுருக்கோம். நகை விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க தான் மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக கிடச்சி மேலும் மேலும் ஒவ்வொரு கிளைக்கு ரெண்டு கிளை மூணு கிளை நாலு கிளை தொடர்ந்து அவன் பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கான். நம்ம அதே இடத்துல தான் நிற்கிறேன்னு ஒரு வினாடி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. நிறைய தான தர்மம் செய்யுங்க, முடியாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. படிக்க முடியாத குழந்தைகள், செல்வ வசதி இல்லாத நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செய்ய முடியாத தவிச்சிட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்குமே நீங்கள் உதவும் போது இறைவனுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும்போது மகாலட்சுமி தன்னால் நம்மளை நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்கள நோக்கி போகணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாக இருக்குன்னா அனைத்து தெய்வங்களுமே மகாலட்சுமி நம்ம கூடவே பயணிச்சிட்டு இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நகை வாங்கினா மகிழ்ச்சி வந்துடும், லட்சுமி வந்துடுவான்னு நினைக்கிறது தவறான விஷயங்க. நல்ல விஷயங்களை விதைக்கும் போதும் இறைவன் அனுகிரகமும் மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. மற்றவங்களை மகிழ்ச்சி படுத்தும் போது அந்த மனசு வாழ்த்தும் போது மகாலட்சுமி நம்ம உள்ளத்தில் வந்து நிறைஞ்சிருப்பாங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. திருநீலகண்டம். உங்கள் சக்தி ஜெய் ஆச்சாரி. நமச்சிவாய.